வணக்கம் பிரதர்ஸ். முன்குறிப்பு: இந்த பதிவு தவெகவின் மதுரை மாநாட்டிற்கு முன்பு பதிவு செய்யப்பட்டது. விஜய் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவாரா? வேறு விதமாக சொன்னால் விஜயின் முதலமைச்சராகும் குறிக்கோள் நிறைவேறுமா? வாருங்கள், இந்த பதிவில் பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாமா?
King of Tamil cinema, Tamil சினிமாவின் உச்ச நட்சத்திரம், தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவர், அரசியலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாதையில் செல்பவர். எம்ஜிஆர் மாதிரியே அரசியலிலும் வெற்றி பெறுவாரா தமிழ்நாட்டில்? இப்போதைக்கு இதுதான் முக்கியமான கேள்வி. அநேகமாக பல ஆண்டுக்கு முன்னாடியே விஜய் தன்னை வாழ வைத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னுட்டு முடிவு செய்து விட்டார்னே நினைக்கிறேன். அதற்கான முயற்சிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபட்டு வந்திருக்கார். அரசியல்தான் மக்களுக்கு நல்லது செய்ய சிறந்த வழின்னு பல வருஷங்களுக்கு முன்னாடியே முடிவு செஞ்சிட்டார். அதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தயார்படுத்தி வந்திருக்கார். தொலைக்காட்சி பேட்டிகளில் அவ்வப்போது தன் வழியை மறைமுகமாக சொல்லி வந்திருக்கிறார். ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா என்ற கேள்விக்கு முதலில் யாருக்கு தெரியும் அப்படின்ட்டு சொன்னவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டுகள் செல்ல செல்ல அதே கேள்விக்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னவர். அப்பவே அவர் அரசியலுக்கு வரணுன்ட்டு முடிவு செஞ்சிட்டார். அதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தயார்படுத்திக்கிட்டார். முதல்ல சிதறி கிடந்த தன் ரசிகர்களை விஜய் மக்கள் இயக்கம் மூலம் ஒரு அமைப்பாக ஒன்று சேர்த்தார். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் படிப்பகம், விஜய் குருதியகம், விஜய் விலையில்லா உணவகம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல தன் அரசியல் பாதையை விரிவுபடுத்திகிட்டே வந்தார். இந்த சமயத்தில் ஒன்று சொல்லணும், விஜயின் அப்பா தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டார். விஜயின் நிதானம், திட்டமிடல், சரியான நேரத்திற்கான காத்திருத்தல் போன்ற குணங்கள் விஜய் அப்பா திரு எஸ்.ஏ. சந்திரசேகரிடம் கொஞ்சம் கூட இல்லை. அதனால தான் முன்னாள் முதல்வர் திரு ஜெயலலிதா அம்மா அவர்களிடம் 10 எம்எல்ஏ சீட்டுக்காக பேரம் பேசினார்னு ஒரு செய்தி வந்துச்சு. இது விஜயின் அப்பாவின் அவசர கொடுக்கத்தனத்தையே காட்டுகிறது. தப்பாக நினச்சிக்காதீங்க திரு எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களே. நல்ல வேளை புரட்சி தலைவி திரு எஸ்.ஏ. சந்திரசேகரிடம் விஜய் மக்கள் இயக்கத்திற்காக ஒரு சீட்டு தருவதாக சொன்னார். அப்பவே அந்த முயற்சி கைவிடப்பட்டது. ஒருவேளை புரட்சி தலைவி 5 சீட்டு கொடுத்திருந்தால் கூட விஜயின் அப்பா திரு எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒத்துக்கிட்டு இருப்பார். அப்பவே விஜயின் இன்றைய இந்த விஸ்வரூபம் அன்றே அளிக்கப்பட்டிருக்கும். விஜயகாந்தின் தேமுதிகவிடம் இன்றைய இந்த நிலைமைக்கு காரணம் அன்று அதிமுகவிடம் கூட்டணி வைத்ததுதான். மேலும் தன் இடம் தெரியாமல் சட்டசபையில் நாக்கை கடித்து பேசியதுதான். அன்றே தேமுதிகவின் எதிர்காலம் முடிவு செய்யப்பட்டுவிட்டது. இன்னொரு உதாரணம் திரு வைகோ. திரு வைகோ தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சக்தியாக வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வைகோ எந்த தலைவர் எதிர்த்து மதிமுக என்ற தனி கட்சி ஆரம்பித்தாரோ அதே தலைவர் கலைஞர் கருணாநிதியிடம் கூட்டணி வைத்தார். இன்றைக்கு மதிமுக ஒரு சீட்டுக்கும் 2 சீட்டுக்கும் திமுகவிடம் கையேந்தி நிற்பதற்கு வைகோவின் அந்த முடிவுதான் காரணம். இந்த நிலைமைதான் விஜயின் கட்சிக்கு அன்று வந்திருக்கும். காரணம், திரு ஜெயலலிதாவும் திரு கருணாநிதியும் தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத 2 மாபெரும் சக்திகள். இருவரும் தமக்கு சமமாக ஒரு கட்சி வளர்ந்தாலோ அல்லது போட்டியில் இருந்தாலோ அதை வேரோடு அழித்து விடுவார்கள். வேண்டுமானால் அவர்களிடம் அதிகபட்சம் 40 சட்டமன்ற உறுப்பினர் சீட் பெற்றுக்கொண்டு கூட்டணி வைத்துக்கொண்டு அவர்கள் தயவில் இருக்க அனுமதி உண்டு. போட்டியாக இருக்கணும்னு நினைச்சாலே வேரோடு அழித்து விடுவார்கள். அந்த சமயத்தில்தான் விஜய் தன் அப்பாவை விட்டு பிரிந்தார். விஜய் தன் தக்க தருணத்திற்காக காத்திருந்தார். ஆனால் தன் அரசியல் பாதையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டு வந்தார். நீட் தேர்வில் அனிதாவின் மரணம் தமிழ்நாட்டையே உலுக்கிவிட்டது. அதற்காக விஜய் நேரடியாகவே அனிதாவின் வீட்டுக்கு சென்று அவரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொன்னார். இது விஜயின் அரசியல் பயண ஏற்பாட்டில் ஒரு மைல்கல். அடுத்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்டது. கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் தன் இடத்திற்கு முன்னேறி கொண்டிருந்தார். மீனவரின் நலனுக்காக நாகையில் ஒரு போராட்டம் நடத்திய ஒரு மக்கள் தலைவன் உருவாகி கொண்டு வருகிறார் என்பதையே இன்று அது காட்டியது. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதலை கூறியது. விஜய் தன் இலக்கை குறிவைத்து விட்டார் என்று காட்டியது. அன்றே மக்கள் விரும்பும் முதல்வருக்கான அடித்தளம் போடப்பட்டு விட்டது. பண மதிப்பு இழப்பு. யாரும் தைரியமாக குரல் கொடுக்காத போது விஜய் தைரியமாக குரல் கொடுத்தார். கிடைத்த சந்தர்ப்பத்தையெல்லாம் சிக்ஸராக அடித்தார். சரியாக பயன்படுத்தினார். இது சாதாரண பாமர மக்களுக்கு நமக்காக குரல் கொடுக்க திரு விஜய் இருக்கிறார், தளபதி விஜய் இருக்கிறார், நம் அண்ணன் விஜய் இருக்கிறார் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தி அவர் எதிர்பார்த்திருந்த அந்த காலம் அடுத்தடுத்த 2 மரணங்களின் மூலம் வந்தது. தமிழ்நாட்டின் இருபெரும் சக்திகளாக இருந்த திரு ஜெயலலிதா, அடுத்து கலைஞர் திரு கருணாநிதி அவர்களின் மரணம்தான் அந்த நிகழ்வு. அப்பொழுது கூட விஜய் அவசரப்படவில்லை. விஜய் தன் அரசியலுக்கு வர வேண்டும், முதன்மை கட்சிகளான திமுக அதிமுக பலவீனம் அடையணும் அப்படின்ற ஒரு பொன்னான தருணத்துக்காக காத்திருந்தார். அந்த தருணமும் சரியான நேரத்திற்கு வந்தது. விஜயை அரசியலுக்கு தள்ளியதில் முதன்மை பங்கு வகித்தது திமுகவின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான். அது விஜயின் படத்திற்கு பல இடையூறுகள் செய்தது. விடியற்காலை காட்சியை விஜயின் படத்திற்கு தடை செய்தது. விஜயின் படத்திற்கு வசூலை குறைக்க குறைவான தியேட்டர்களை ஒதுக்கியது. காலம் மெல்ல மெல்ல விஜயின் அரசியல் பாதையை தெளிவுபடுத்தி கொண்டே வந்தது. முக்கியமாக ஒன்று சொல்லணும், விஜயின் கோடிக்கணக்கான ரசிகர்கள், அதிலும் பெண் ரசிகர்கள், வயது வித்தியாசம் இல்லாமல் விஜயை ஒரு தலைவராக கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். பெண் ரசிகர்களை யார் அதிகமாக வைத்திருக்கிறார்களோ அவர் அரசியலில் அவர்கள் வெற்றி நிச்சயம். எம்ஜிஆர் உதாரண புருஷனாக வாழ்ந்துவிட்டு போய்விட்டார். இன்று அந்த வழியில் விஜய்க்கு ஏராளமான பெண் ரசிகர்கள். விஜய் தனது படங்களில் வாங்கண்ணா போங்கண்ணா என்று காமெடியாக ஆரம்பித்த அந்த அண்ணன் பாத்திரம் மெல்ல மெல்ல சீரியஸ் ஆகி எல்லோருக்கும், முக்கியமாக பெண்களுக்கு ஒரு அண்ணன் மாதிரி ஆகிவிட்டார். இன்று பெண்களின் மூத்த அண்ணன் எண்ணத்தை அடைந்து விட்டார். எல்லாம் ரெடி. காலம் சரியாக வந்தது. திமுகவில் திரு ஸ்டாலின், அதிமுகவில் திரு எடப்பாடி பழனிசாமி இருவரும் முறையே கலைஞர் மற்றும் ஆகியோரின் இடத்தை பிடிக்க முடியாமல் போராடி வந்தனர். மகாபாரத போரில் கிருஷ்ணர் கர்ணனின் எல்லா அஸ்திரங்களையும் தவிடு பொடியாக்கிவிட்டு இப்போ அம்பு எய்து அர்ஜுனா என்று கூறுவார். அதே போல விஜயின் அரசியல் பாதையை தயார் செய்துவிட்டு அவரின் எல்லா தடைகளையும் நீக்கிவிட்டு விஜயிடம் இப்போ அரசியலுக்கு வா என்று காலம் கட்டளையிட்டது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற மாபெரும் புதிய கட்சி உதயமாகிவிட்டது. தமிழக அரசியலில் தீப்பற்றி கொண்டது. விஜயின் எதிர்ப்பாளர்கள் கட்சி என்ற பெயரில் இக்கு இல்லை இம்மு இல்லை என்ற அளவிற்கு இருப்பு கொள்ளாமல் தவித்தனர். பிறகு வந்ததுதான் தவெகவின் மிகப்பெரிய சாதனையான, ஏன் தமிழ்நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையான விக்கிரவாண்டி மாநாடு. லட்சக்கணக்கான இளம் பெண்களும் இளம் ஆண்களும் குவிந்து விட்டனர். இது தானா சேர்ந்த கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்து விஜயின் எதிர்ப்பாளர்கள் தூக்கமில்லாமல் போய்விட்டது. காரணம், வந்தவர்களில் முக்கால்வாசி பேர் புதிய வாக்காளர்கள், மேலும் இளம் பெண்களும் இளைஞர்களும். தமிழ்நாட்டு சரித்திரத்தில் தவெகவின் விக்கிரவாண்டி மாநாடு ஒரு முக்கிய இடம் பெற்றுவிட்டது. அடுத்து பரந்தூர் விமான நிலைய பிரச்சினைக்கு விஜய் நேரில் சென்று குரல் கொடுத்தது. ஆனந்த விகடன் புத்தக வெளியீட்டு விழாவில் நேரில் சென்று அனல் பறக்க பேசியது. முதல் பொதுக்குழு கூட்டம், கோயம்புத்தூர் பூத் கமிட்டி கருத்தரங்கு, மதுரை படப்பிடிப்பு என எல்லா இடத்திலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. கோயம்புத்தூர் மற்றும் மதுரை விமான நிலையத்தில் விஜய் நடத்திய ரோட் ஷோ விஜயின் வெற்றியை நோக்கிய பயணத்தில் மேலும் இரு சாதனைகள். ரசிகர்கள் மெல்ல மெல்ல தொண்டர் நிலைமைக்கு கடந்து வந்தார்கள். சரி, கூட்டம் கூடுகிறது, அதற்காக அனைத்தும் ஓட்டாக மாறுமா? எனக்கு தெரிந்து ஒரு 80 அல்லது 90% கூடிய கூட்டம் அனைத்தும் ஓட்டாக மாறும் என்றுதான் நினைக்கிறேன். ஏனெனில் கூடிய கூட்டங்களில் மீடியாக்கள் எடுத்த பேட்டிகளில் அண்ணன் விஜய், தளபதி விஜய், அவருக்கு தான் எங்கள் ஓட்டு, விஜய் என்ற ஒற்றை மனிதருக்காக எதையும் செய்ய துணிந்தவர்களாக இருக்கிறார்கள் விஜயின் தொண்டர்கள், தவெகவின் தொண்டர்கள். எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான் என்ற முழக்கம். சிலர் ஒரு படி மேலே போய் தவெகவின் சின்னத்தையே ரெடி பண்ணிவிட்டார். இரட்டை யானைக்கு தான் எங்கள் ஓட்டு, இரட்டை யானை தான் எங்கள் சின்னம் என்று இறங்கி அடிக்கிறார்கள். விஜய்க்கு ஒரே ஒரு படம் தான் ஜனநாயக. அந்த படப்பிடிப்பும் முடிந்துவிட்டது. மதுரை மாநாட்டுக்கான தேதியை அறிவித்த உடனேயே தமிழ்நாடு அரசியல் களம் பற்றி கொண்டது. விக்கிரவாண்டி மாநாட்டில் 10 லட்சம் பேர் கூடினார்கள் என்று ஊடகம் சொல்கிறது. ஆனால் 25 லட்சம் பேராவது கூட வேண்டும் என்று விஜய் முடிவு செய்துவிட்டார். அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் சிலர் விஜய் அவர்களை பொறுமையாக ஹேண்டில் செய்து கொண்டிருக்கிறார். அரசியல் களம் இரண்டாக பிரிந்தது. ஒன்று விஜய்க்கு ஆதரவு அல்லது விஜய்க்கு எதிர்ப்பு. இன்றைய தமிழ்நாட்டின் நிலைமை இதுதான். தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்ய ஒருவர் வரமாட்டாரா என்று காலங்காலமாக காத்து கொண்டிருந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு விஜயின் அரசியல் வருகை பெரும் உத்வேகத்தை அளித்ததுன்னே சொல்லலாம். ஒரு காலத்தில் சூரியன் டிவி சொல்வதுதான் செய்தி, சூரியன் டிவி சொன்னால் அது உண்மை என்ற நிலை இருந்தது. இன்று அந்த நிலைமை மாறிவிட்டது. ஊடகங்களில் விஜய்க்கு எதிராக பரப்பப்படும் வதந்திகளை மக்கள் இன்று நம்ப தயாராக இல்லை. காரணம், சமூக ஊடகங்கள் இன்று பெருகிவிட்டது. ஆனாலும் சிலர் இந்த உண்மை தெரியாமல் ஊடகங்களில் காலை எழுந்தது முதல் இரவு தூங்குவது வரை ஏதாவது விஜயை திட்டி ஏதாவது செய்யலாம் அப்படின்ட்டு முக்கி பார்க்குறாங்க. ஒன்றும் நடக்கலை. தவெக இந்த செய்திகளெல்லாம் புறந்தள்ளியது. வாக்குவாதங்களில் தவெகவின் செய்தியாளர்களை ஆரம்பத்தில் நடிகர் கட்சின்னு அழைச்சாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் கட்சின்னு அழைச்சாங்க. இப்போ தாவேக்கான்னு அழைக்கிறாங்க. தவெக தலைவர் விஜய்ன்னு அழைக்கிறாங்க. தவெக கட்சியில் உறுப்பினர்கள் எண்ணிக்கை 1 கோடியை தாண்டியது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் நைட்டில் தூக்கம் இல்லாமல் தவிச்சாங்க. விஜய் இப்படி வளர்ந்துட்டு வர்றாரு, விஜய் இப்படி வளர்ந்துட்டு வர்றாரு, நம்மளுக்கு அதுலேயும் ஒரு முக்கியமான தலைவர், தமிழர் உரிமை காக்க போராடுறேன்னு வந்த ஒரு முக்கியமான தலைவர் தூக்கமில்லாமே தவிக்கிறாருன்னு நினைக்கிறேன். தனக்கு பிறகு வந்த விஜய் இன்று பிரம்மாண்டமாக வளர்ந்துட்டாரே அப்படின்ட்டு ஒரு ஆதங்கம், பொறாமையில் என்ன பேசணுன்ட்டு தெரியாமலே பேசிட்டு வர்றார். ஆனாலும் தவெக தலைவர் திரு விஜய் இதையெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தன் இலக்கை நோக்கி முன்னேறிக்கிட்டே வர்றார். விஜயின் முதல் வெற்றி இதுதான். தொலைக்காட்சி விவாதங்களில் கலந்து கொள்ள வந்த தாவேக்காவினர் பெரும்பாலும் இளைஞர்கள் தான். அவர்களை ஈஸியாக டீல் செஞ்சிடலாம் அப்படின்னு வந்த மற்ற கட்சியினர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாந்து போனாங்க. ஏனெனில் விவாதங்களில் கலந்து கொள்ள வந்த தவெக இளைஞர்கள் தக்க ஆதாரத்துடன் பதிலடி கொடுத்தனர். மூத்த பத்திரிகையாளர் ஒருவரே நேரலையில் விவாதத்தின் போது தவெக இளைஞரிடம் மாட்டிக்கொண்டு பதில் சொல்ல முடியாமல் அசடு வழிந்ததை ஊரே பார்த்துச்சு. அப்பொழுதுதான் அரசியல் விமர்சகர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஒன்று புரிந்தது. தாவேக்காவில் ஒரு தளபதி இல்லை, ஒரு தளபதி கூட்டமே இருக்குது. இது இரண்டாவது வெற்றி. விஜயின் மூன்றாவது வெற்றி மிக மிக முக்கியமானது, நுணுக்கமானது. விஜயை எதிர்த்தவர்கள் முதலில் நடிகர் கட்சி என்றனர். தவெக வளர்ந்தது. பிறகு விஜய் கட்சி என்றனர். தவெக மக்களிடையே பரவ ஆரம்பித்தது. பிறகு கடைசியாக தவெக என்றனர். இந்த நிலைக்கு அவர்கள் வரும்போது தவெக விஸ்வரூபம் எடுத்து மிகுந்த செல்வாக்கு பெற்றது. இந்த நிலையில்தான் தனியார் அமைப்பில் இருந்து வந்த கருத்து கணிப்பு முதலமைச்சர் ரேஸில் விஜய் இரண்டாவது இடத்திற்கு வந்தார். இது பல பேரின் நிம்மதியை கெடுத்தது. விஜய்க்கு பக்கபலமாக நிற்பவர்களில் முக்கியமானவர்களில் ஒருவர் திரு ஆனந்த் அவர்கள். விஜய் வெட்டிட்டு வானா வெட்டி கட்டிட்டு வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்து விடுபவர். பயங்கர உழைப்பாளர். அடுத்து திரு ஆதவ் அர்ஜுனா. விஜய் பேச வேண்டியவற்றை குறிப்பால் உணர்ந்து புள்ளி விவரத்துடன் எதிர்க்கட்சிகளின் நிம்மதியை கெடுப்பவர். அடுத்து திரு ராஜ்மோகன், லயோலாமணி மற்றும் ரமேஷ். விஜய் ஒரு படையையே தயார் செய்து விட்டார். அடுத்து விஜய் செய்கையில் முக்கியமானது மாவட்ட செயலாளர்களின் நியமனம். லட்சக்கணக்காக பணம் கொடுக்க தயாராக காத்திருந்த பணக்காரர்களை எல்லாம் விட்டுவிட்டு விஜய் மக்கள் இயக்கத்தில் உழைத்தவர்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவியை கொடுத்தது விஜய் அரசியலில் மாபெரும் தலைவராக உருவெடுத்ததை காட்டிவிட்டது. எதிர்கால அரசியல் இரண்டே பக்கம்தான். ஒன்று விஜய், அதில் ஒன்றுதான் விஜய். அந்த இடத்திற்கு விஜய் வந்துவிட்டார். சரி, விஜய் முதலமைச்சர் ஆவாரா? சந்தேகமில்லாமல் விஜய் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவார். 2026க்கு அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன். அப்ப 2026 தேர்தல் காலம் என்ன ஆச்சரியத்தை வைத்திருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் 2026இல் தமிழக சட்டமன்ற தேர்தலில் விஜய் நிச்சயம் கிங் மேக்கராக இருப்பார் என்று நம்புகிறேன். 2031 மே 10 கவர்னர் மாளிகையில் ஜோசப் விஜயாகிய நான் என்ற குரல் ஒலிக்கும். அப்போது விஜய் தொண்டர்களின் கரகோஷம் விண்ணை பிளக்கும். விஜய் முதலமைச்சர் ஆவாரா? பார்ட் 2வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.